இந்த பிள்ளை வீட்டுக்குள்ள இருக்குவா? கதவை சாத்திட்டு எங்க போச்சுன்னு தெரியலையே. ஏ சீதா, சீதாலா, கதவு உள்ளதான் சாத்தி இருக்கு. மாரியா கூட்ட சத்தத்துக்கு வெளியே வர மாட்டாங்க. படுத்ததும் கிடப்பாளா இருக்கும். நம்ம கூட்ட சத்தம் கேட்காமலா இருக்கும். இந்த திண்ணையில இருப்போம், வருவா.
யாரோ கூப்பிட்ட மாதிரி இருக்கு. பாட்டி வந்திருப்பாவளோ?
எவ்வளவு நேரம் இருக்கும்? யாராவது வெளியே வராவளா?
பாட்டி!
ஏடி, என்னடி பண்ணிட்டு இருக்கிறீ உள்ள கிடந்து? அம்மா எங்க?
அம்மா படுத்திருக்கா பாட்டி.
நான் நினைச்சேன் படுத்துதான் கிடப்பான்னு. சரி, நான் போய் பாக்கேன். உறங்கிட்டாளே?
இல்ல பாட்டி, சும்மா தான் படுத்திருக்காவ.
சரி சரி, நீ எப்ப அந்த போனு கையுமாயே இரு.
எனக்கு தெரியும், நீங்க உங்க வேலையை பாருங்க.
இப்போ உள்ள பிள்ளைகள்ட்ட எல்லாம் ஏதாவது பேச முடியுமா? என்ன நீ பேசிட்டு போவு பாரு. ஏ சீதா.
வாமா.
அம்மை மவளும் ஆளுக்கு ஒரு போனா இப்படி பாத்துட்டு இருங்க, வீடு விளங்கிரும் டி.
எம்மா, இப்போ உனக்கு என்ன வேணும்? ஏன் இப்படி எல்லாம் வந்து பேசிட்டு இருக்கா? இப்பதான் வேலையை முடிச்சிட்டு லேசா படுத்தேன்.
சரி ஏட்டி, அது இருக்கட்டு. ஒரு முக்கியமான விஷயம் பேசுறதுக்கு தான் வந்தேன்.
என்னது?
ஏட்டி, அண்ணே மொவ சடங்கா இருக்காளாம்.
அண்ணனா? எவன் எனக்கு அண்ணே? ஒரு ஆளும் கிடையாது.
ஏட்டி, ஏன் இப்படி கிடந்து அலறியா? என்னதான் வாயில சொன்னாலும் அண்ணேன்னு இல்லாம போயிருமா? ஒரே வயித்துல பிறந்தவே தானே ரெண்டு பேரும்.
ஆமா, என்னத்துக்கு அவன் கூட பிறந்தொலைச்சேன்னு எனக்கு தான் இதா இருக்கு. எப்படி பாசமா இருந்தவன் பொண்டாட்டி வந்தோடனே எப்படி மாறிட்டான்? அவனெல்லாம் அண்ணேன்னு சொல்லாதம்மா.
எம்மா, நீ பழைய கதையெல்லாம் நோண்டிட்டு கிடக்காத. இப்ப சடங்காயிருக்காளாம், வீட்டுல வந்து சொல்லிட்டு போறான்.
வீட்டுக்கு வந்தான்?
ஆமா, அதானே சொல்லி, வீட்டுக்கு வந்து என் மவ பெரிய பிள்ளையா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு போறான் பாத்துக்க.
சரி, சொல்லிட்டு போறான். என்கிட்ட வந்து ஒரு வார்த்தை சொன்னானா? உனக்கு இப்ப அந்த பாசம் பொங்கிருமா உன்கிட்ட சொன்ன உடனே? போறியோ உன் பேத்தி சடங்கானதுக்கு?
ஏன் மட்டும் இப்படி கேக்கா? என் வாரிசுல போகாம இருக்க முடியுமா? வீடு தேடி வர பையன் வந்து சொல்லிட்டும் போயிட்டான். அதனால போகணும் தான் இருக்கேன் பாத்துக்க. எத்தனை மணிக்கு தண்ணி ஊத்தியாவன்னு தெரிஞ்சா நீ நானும் போயிட்டு வந்துடலாம் பாத்தியா? என்ன இருந்தாலும் நீ அத்தை, உன் முறைக்கு அவளுக்கு சீர் செய்யண்டாமா?
ஏம்மா, அவ்வளவுதான் உனக்கு மரியாதை. நீயும் போகக்கூடாது, என்னையும் கூப்பிடக்கூடாதாம அந்த இடத்துக்கு. எப்படி அசிங்கப்படுத்திட்டு போனா ஊரை விட்டு. இப்பதான் நம்ம தேவைப்படுவோம் அவனுக்கு. மொவ சடங்கான உடனே சீர்லா செய்யணுமா சீரு? அத்தை நொத்தன்னு வந்துட்டாவ.
இப்ப நீ என்ன சொல்லிய சீதா? நானும் போகக்கூடாதா?
போக கூடாதுன்னா போக கூடாதுமே. அப்படி அவனுக்கு போனான்னு வையி, அதுக்கப்புறம் என் வாசல்ல வந்து மிதிக்காத, என்கிட்ட பேசாத, அவ்வளவுதான் சொல்லுவேன். போனா ஒரேடியா போயிரு அவன் கூட.
ஏம்மா இப்படி போட்டு கஷ்டப்படுத்துதிய? ஒரு பக்கம் நீ, ஒரு பக்கம் அவன், ரெண்டு பேரும் எனக்கு தேவைதான். நீ அவன்கிட்ட பேசினா பேச மாட்டேங்கா, அந்த பையன் வேற அங்க கூப்பிடியான்.
மூஞ்சி இப்படி வைக்காத, போனா அப்படி இருந்தாலும் போயிரு, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
ஏட்டி, தண்ணி ஊத்ததுக்கு மட்டும் போய் நின்னுட்டு வரேன் பாட்டிங்கிற முறையில.
என்ன நீ பண்ணு, சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லியாச்சு. போனோம்னா பெய் தொலைக்க வேண்டியதுதானே. என்கிட்ட வந்து ஏன் சொல்லிட்டு இருக்க அந்த விஷயத்தெல்லாம்? நானே இப்பதான் நிம்மதியா படுத்திருந்தாலும் போனை பாப்பான் இருந்தா வந்து சொல்ல வந்திருக்கான். நல்ல விஷயமா, நல்ல விஷயம்.
போறது போய் தொலைக்கலாம், ஆனா எப்போ என்னன்னு ஒண்ணுமே சொல்லாமல போயிட்டான். என் போன் வேற ரிப்பேரா கிடக்கு, அதுல ரூபாயும் போடல நீ. அதனால ஒரு வார்த்தை அண்ணனுக்கு அடிச்சு எத்தனை மணிக்குன்னு மட்டும் கேளுமாக்கா.
என் போன்ல இருந்தா?
ஆமா.
நீ நல்லா நினைச்சிட்டு இருக்காம, இப்படி சண்டை போட்டு பிரிஞ்சதுக்கு அப்புறம் நான் என் போன்ல இருந்து அவனுக்கு போன் அடிக்கணும், அவன் நம்பரே என்கிட்ட கிடையாது, நான் அழிச்சு விட்டேனே. தண்ணி ஊத்தது எப்படி இன்னைக்கு தான் ஊத்துவாவ, அதனால நீ போ கிளம்பி. எப்ப ஊத்தி அவள முடிச்சு எடுத்துட்டு வா, என்னைய கூப்பிடாத.
சரி, நான் பாக்கேன். எங்க வச்சு தண்ணி ஊத்தியா ஒண்ணும் தெரியலையே.
நீ தண்ணி ஊத்தது வீட்ல தானே வச்சு ஊத்துவாவ, இதெல்லாம எங்க ஊத்துவாவ, யாது ஊத்துவான்னு கேட்கணும். மண்டபத்துல வச்சு ஊத்துவாவ மாதிரி.
சரிம்மா, நான் போறேன்.
நானே இவ ரெண்டு பேரும் பிரிஞ்சு அவ்வளவு சொத்து நமக்கு அம்மா எழுதி வச்சிருவான்னு இங்க எதிர்பார்த்துட்டு இருக்கேன். இவன் என்ன திடீர்னு அம்மா பாசம் பொங்குன மாதிரி வந்து சொல்ல வந்திருக்கான் சொந்தம் கொண்டாட. சேர விட்டுறப்படாது, சேர விட்டுறாத சீதா, விட்டா அவ்வளவுதான். அவ்வளவு சொத்தையும் அம்மா அங்க எழுதி கொடுத்துருவா மோ மேல உள்ள பாசத்துல. ஒரு போட்டி அவனுக்கு பேரப்படாதுல.
ஏடி.
ஆ, என்ன பாட்டியா?
ஏடி, ஒயாம அந்த போனை பார்த்துட்டு இருக்காத, கண்ணு கெட்டு போயிரும். மாதிரி சின்ன பிள்ளையிலேயே கண்ணாடி தான் போடணும்.
எனக்கெல்லாம் தெரியும், போங்க பாட்டியா.
ஒண்ணும் பேச முடிய மாட்டேக்கு. நான் பெத்தது அப்படிதான் இருக்கு, அவ பெத்தது அப்படிதான் இருக்கு. எல்லாம் நம்ம தலை எழுத்து.
வந்துட்டாவ, சும்மா தோண தோண நீ எதையாவது சொல்லிட்டு இருக்கிறதுக்கு.
ஏ செல்லம்மா, செல்லம்மா.
ஆ, என்னங்க?
ஒரு செம்பு தண்ணி கொண்டு வாமா, தோட்டத்துக்கு போயிட்டு வந்தது தாகமா இருக்கு.
எங்க தண்ணி எடுத்துட்டு வரதெல்லாம் இருக்கட்டு, எங்க உங்க பேத்தி வயசுக்கு வந்துட்டா.
யாரு, சபிதாவா?
ஆமாங்க, இப்பந்தான் காலையில ஒரு 10:30 மணி இருக்கும்.
ஆ, அப்படியா?
ஆமா ஆமா, அதுவும் நம்ம வீட்ல வந்து வந்திருக்கா, அதனால விசேஷம் எல்லாம் இங்கேயே தான் இருக்கும்.
ஆ, ரொம்ப சந்தோஷம். ராஜாட்ட சொல்லியாச்சாமா?
ஆ, செல்வி தாங்க போன் அடிச்சு சொன்னா, இப்ப வந்துருவான்.
ஆ, வரட்டு வரட்டு.
ஆமா, அவன் தானே தாய் மாமி முறையில எல்லா சீரும் செய்யணும்.
ஆமா, அவன் அதெல்லாம் சீரும் சிறப்புமா சூப்பரா செஞ்சிருவானே. அதெல்லாம் அவன்கிட்ட சொல்லியா செய்யணும். எப்ப எப்பன்னு தான் காத்துட்டு இருந்திருப்பான்.
<laughs> ஆமாங்க.
மக்களே, இப்ப இந்த பட்டு பாவாடையை போட்டுக்க. மாதிரி தலைக்கு தண்ணி ஊத்திட்டு அதுக்கப்புறம் மாமி கொண்டு வர ட்ரெஸ் போடலாம்மா. எம்மா, இதுவும் புதுசு தானம்மா, இதே இருக்கட்டு. புதுசுதான் மக்கா, ஆனாலும் தலைக்கு தண்ணி ஊத்தின பிறகு மாமி என்ன கொண்டு வராங்களோ அதான் போடணும். அம்மைக்கு நீ இப்படி ஆவான்னு எனக்கு எங்க தெரியும்? நான் சும்மா தான் வீட்ல இருந்து ஒரு துணியை எடுத்துட்டு வருவோம்னு சொல்லி எடுத்துட்டு வந்தேன். ஏதாவது இங்க ஏதாவது கல்யாணம் வீடுனா போவாளன்னு சொல்லிட்டு கடைசியில நம்ம வீட்ல விசேஷம் வந்துட்டேன். <laughs> அப்பா வாராவலாமா? ஆ, அப்பாட்ட சொல்லிட்டேன் மக்கா, வந்துட்டு இருப்பாவனே. ஆ சரிம்மா, நாங்க வந்து பாக்கட்டா? ஐயோ, வெளியெல்லாம் வரப்படாது மக்களே.
சபிதா, கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
<laughs> வந்துட்டியா? மாமி வீட்ல தான் இருந்தியா மக்களே?
ம், ஆமா சித்தி, அதான் அத்தை சொன்னாவல, உடனே வந்துட்டேன்.
அத்தை வாராவளா?
ஆமா ஆமா, பெரட்டிட்டு இருக்காவ, எல்லாரும் வாராவ.
ஐயோ, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. எம்மா, நான் இந்த ரூம் விட்டு வரக்கூடாது. அம்மாக்கா, ஒரு வாரம் கிட்ட நீ உள்ள இருந்தா போதும், இந்த ரூம்குள்ளே தான் இருக்கணும். அது எப்படிம்மா ஒரு வாரம் இருக்குது, போர் அடிக்குமே.
எடி சபி, நீ இதுக்கே எப்படி சொல்லியா? நான் ஏஜ் அட்டன் பண்ண முதல்ல எங்க அக்கா 12th படிச்சா. அதுவும் ஸ்கூல் டைம், ஒரு ஆளும் கிடையாது தெரியுமா? ஒத்தேல ஒரு ரூம்குள்ள இருந்தேன். டிவி வர முன்னாடி வந்து பார்க்க விடல. போன்ல மட்டும் கேம் விளையாடிட்டு அப்படியே இருந்தேன். என்ன சிறையா இருந்து தெரியுமா? இப்போ உனக்கு அப்படியா? பாட்டி வீட்ல இருக்கோம், பாட்டி இருக்காவ, தாத்தா இருக்காவ, நாங்க இருக்கோம். எவ்வளவு ஜாலியா இருக்கலாம்.
அதான் இதுக்கு மட்டும் ஃபீல் பண்ணிட்டு இருக்கா. நாங்கெல்லாம் இருக்கோம்லாமா? <laughs> அவளுக்கு புதுசா இருக்கலாமா, அதான் அப்படி சொல்ல.
அதெல்லாம் பழகிரும் சித்தி. எடி, நம்ம உள்ள இருந்து அழகா பல்லாங்குழி எல்லாம் விளையாடலான்னு.
ஆ சரிக்கா. சரி மக்களே, ரெண்டு பேரும் அவ கூட இருந்து கொஞ்சம் பாத்துக்கிடுங்க நம்ம. நான் வெளியே போயிட்டு வரேன். யார் யாருக்கெல்லாம் சொல்லணும்னு பார்க்கணும் பத்தியா? ஆ சரி சித்தி. எங்க அம்மிட்ட சொன்னீங்களா அம்மா வராவளா? உங்க அம்மிட்ட சொல்லாம இருப்பேனா? அவட்ட சொல்லிட்டேன், வந்துருவா.
ஐ ஜாலி, எங்க அம்மையை பார்த்து எவ்வளவு நாள் ஆகு.
<laughs> வந்துருவா வந்துருவா. ஆ சரி சித்தி.
ஒரே ஜாலி தான் இனி. ஒரே ஃபங்க்ஷனு, புது Dress வந்துகிட்டே இருக்குமா, நிறைய புது Dress.
வாங்குங்க, ஒரு மாதிரி இருக்கு எனக்கு. ஐயோ, இதுக்கெல்லாம் வெக்கப்பட்டா எப்படி?
அதானே, ஆனதே ஆனா. ஸ்கூல் போற நேரம்னா உனக்கு அழகா லீவ் எடுக்கலாம். இது லீவ் நேரத்துல போய் ஆயிருக்கா.
எக்க, நான் என்னக்க பண்ண முடியும்? ஆமா, இவ ஒரு லூசு சொல்லிட்டடப்பா சும்மா. நீ அதெல்லாம் கண்டுக்கிடாத மக்கா. ஆ சரிக்க. இவி அப்பா எங்க இன்னும் காணலையே? தலைக்கு தண்ணி ஊத்த நேரத்தை குறிச்சாதானே இங்க இருக்க நம்ம சொந்தக்காரர்கள் எல்லாம் கூப்பிட முடியும். அங்க ஊர்ல நம்மளுக்கு யாரும் கிடையாது. தெரிஞ்சவி ஒரு ரெண்டு பேருக்கு சொன்னா போதும். எம்மா, எம்மா.
ஆ என்னம்மா, ஜூஸ் கலக்கிட்டு இருந்தேன்.
அப்படியாம்மா? எம்மா ஒண்ணு இல்ல, தலைக்கு தண்ணி ஊத்துறதுக்கு நேரம் குறிக்கணும்ல, அதான் கேட்கறதுக்கு தான்.
கொஞ்சம் பொறுமக்கா, மைனி வந்துரட்டு. அவளை கேட்காம முடிவெடுக்க முடியாதுல்ல இந்த மாதிரி விஷயத்துல எல்லாம். அதனால சேர்ந்து முடிவெடுக்கலாம், அக்காலும் வந்துரட்டு.
அப்படியாம்மா? ஏன் கேட்கம்னா இன்னைக்கு எப்படியும் தண்ணி ஊத்தணும், எல்லாருக்கும் சொல்லணும் பத்தியலா, அதுக்கு தான் நேரத்தை தெரிஞ்சுட்டு எல்லாத்தையும் சொல்லிடலாம்.
ஆமா ஆமா, இப்ப அண்ணன் வீட்டுல வந்துட்டு இருக்காவலாம், வந்த உடனே சொல்லிடுவோம்.
ஆ சரிம்மா.
நான் போய் ஜூஸ் எல்லாம் கலக்கி வைக்க மக்கா, அப்பதானே வந்த உடனே கொடுக்க முடியும்.
ஆ சரிம்மா.
பிள்ளைக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கியாச்சு. என்ன சந்தோஷமா இருக்கு. செல்வி.
ஆ எங்க? வாங்க வாங்க.
ஆ செல்வி, பிள்ளை எங்க?
உள்ளதான் இருக்கா, வாங்க வாங்க.
ஆ
இது என்னது, பையெல்லாம் வந்திருக்கு, ஏதாவது வாங்கிட்டு வந்திருக்கிறீங்களோ?
ஆமா ஆமா, பிள்ளைக்கு பிடிச்ச கேக் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன் பாத்துக்க. கிரீம் கேக்னா ரொம்ப ஆசைப்படுவா பத்தியா, அதான் அதை வாங்கிட்டு வந்தேன்.
கேக் வாங்கிட்டு வந்திருக்கிறீங்களா? எங்க யாராவது முத நாள் இப்படி கேக்கா கொடுப்பாவ?
வேற என்ன கொடுப்பாவ?
நாட்டுக்கோழி முட்டை வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல எங்க இருந்து.
நீ என்கிட்ட சொன்னியா? எனக்கு எங்க தெரியும் அதெல்லாம் வாங்கணும்னு. பிள்ளைக்கு பிடிச்சதை வாங்கிட்டு வருவோன்னு வாங்கிட்டு வந்தேன்.
சரி சரி விடுங்க, வரவி எல்லாரும் எப்படியும் முட்டைலாம் வாங்கிட்டு தான் வருவாவ, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நீ ஆனாலும் சொல்லிருக்கலாம்ல, நம்மளுக்கு நாட்டுக்கோழி வளர்க்க அக்காயே தெரியும்ல, அவி வீட்லயே அழகா வாங்கிட்டு வந்திருப்பேன்.
சரி இருக்கட்டுங்க, நான் அந்த டென்ஷன்ல மறந்துட்டேன். ஆமா உங்க அம்மிட்ட சொன்னீங்களா போன் அடிச்சு?
ஆ அதெல்லாம் சொல்லியாச்சு.
என்னங்க சொன்னாவே? வாராவளா?
அவிய வந்தா என்ன வரலன்னா என்ன, சொல்ல வேண்டிய கடமைக்கு சொல்லியாச்சு. வரதும் வராததும் அவிய பிரியம்.
ஏங்க இப்படி சொல்றிய? நீங்க பேத்தி சடங்கானான்னு சொன்னோன்னு சந்தோஷப்பட்டிருப்பாவல.
ஆமா, என்ன சந்தோஷம். சந்தோஷத்துல பூமிக்கு வானத்துக்கும் குதிச்சதுல அந்த வீட்டுல நிலகால்லாம் நவுண்டுட்டல.
கிண்டல் அடிக்காதுங்க, உங்க மூஞ்சி பார்த்தாலே தெரியுது கோவத்துல இருக்க மாதிரி இருக்கு.
ஒரு பெத்த மொவை வீட்டுக்கு வாரான், வந்தவன உள்ள வானு கூட கூட மாட்டாவளம்மா. அதுல நிக்க வச்சு கேள்வி கேட்கும் தெரியுமா? என்ன அம்மானு எனக்கும் தெரியல, அவ்வளவு மாத்தி வச்சிருக்கான் அந்த அவ இருக்கால ஒருத்தி சீத்தான்னு.
எங்க விடுங்க, அவிய கதையெல்லாம் பேசினா நம்மளுக்கு தான் டென்ஷன் ஆகும். வார அவள வரலையா?
அது தெரியல, வார அவள வரலான்னு சொல்லல. நான் சொன்னது சொல்லிட்டு உடனே கிளம்பி வந்துட்டேன்.
சரி விடுங்க, சொல்ல வேண்டிய கடமைக்கு சொல்லியாச்சுல. அம்மா உங்க தங்கச்சி சொன்னீங்களா?
அவ மூஞ்சிலே முழிக்கப்படாதுன்னு இருக்கேன் பத்துக்க. அவ பியாச்ச எடுக்காத, பேசாம இரு.
எங்க ஏங்க அப்படியே அம்மிட்ட சொன்னதை அவட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு வந்திருக்கலாம்ல.
நீ சும்மா இரு செல்வி, சந்தோஷமா வந்தேன். அவில பத்தி பேசி எனக்கு டென்ஷன் ஆக்கிட்டு இருக்கா நீ. தள்ளு, நான் என் பிள்ளைய போய் பாக்கட்டு.
ஐயோ, இந்த விசேஷம் முடியறதுக்குள்ள என்னென்ன பிரச்சனை வரப்போவோ எனக்கே தெரியல.
நம்மள அறவே வேண்டான்னு ஒதுக்கியாச்சு. அவியல பத்தி எதுக்கு பேசிட்டு இருக்கணும்? நல்லா இருக்கவியல பத்தி பேசி குடும்பமா சேர்ந்து கொண்டாட வேண்டிய நிகழ்ச்சியில அவியல பத்தி பேசிட்டு இருக்கா.
என்னதான் இவர் சொன்னாலும் இவருக்கு தங்கச்சி பாசம் இல்லாமையா இருக்கும். என்ன செய்ய, சூழ்நிலை அப்படி மாறிட்டு. தங்கச்சி தங்கச்சின்னு பாசமா நின்னாரு, இப்ப பாரு இப்படி வெறுக்க வேண்டிய சூழ்நிலையில ஆக்கி விட்டுட்டாவா. எடி இந்த போக்கெடுத்த மழை இப்ப பெய்வா பாரு. நேத்து என்ன கொளுத்து கொளுத்திட்டு பத்தியா, இப்படி நம்மள கூப்பிடாம அவிய மட்டும் நல்ல மெட்ராஸ்க்கு சுத்து போயாச்சு. ஆமாக்க, நானும் என்ன ஆசையா இருந்தேன்.
ஏக்கா சும்மா கடங்குக்க, நானே மன உளைச்சல்ல இருக்கேன், இவிய வேற. அண்ணன் வரது தங்கக்கா மாதிரி தெரியுது.
எங்க? அண்ணா வாரவல, வீட்டுக்கு வர வந்த நேரத்துல வர மாட்டாவல ஒரு நாளும். ஆமா ஆமா, வாடியில வரவ.
என்ன விஷயம் தெரியலையே.
எப்பா நேராயிட்டு. இவ்ளோ என்ன அவ்வளவு நேரம் வெளிய கிடக்காள்வ?
ஏக்கா ஏன் இவ்வளவு அவசரமா ஓடி வாரியே?
எதுவும் பிரச்சனையா? ஏம்மா, என்ன மூச்சு வாங்குது? யாக்கு என்னாச்சு? ஏன் இப்படி ஓடி வாரிய? ஒண்ணு இல்லம்மா, என் தங்கச்சி மாவ பெரிய பிள்ளை ஆயிட்டா.
யாரு செல்விய கலக்கமாவளா?
ஆமா ஆமா. ஆ பரவாயில்ல. எப்போ? இப்பதான் காலையில ஒரு 10 இருக்கு முத்துக்க. அவதான் போன் அடிச்சு சொன்னான், ஹோட்டல்ல இருந்த மத்தியா, அதான் போறதுக்காண்டி ஓடி வந்தேன். அப்படியாக்க, நல்ல விஷயம்தான். அப்போ உங்க குடும்பத்துல ஒரு விசேஷம் வந்தாச்சுன்னு சொல்லுங்க. ஆமாமா. வசந்தா, நாட்டுக்கோழி முட்டைங்க யாராவது விக்காவலன்னு உனக்கு தெரியுமா? நம்ம லட்சுமி கடை இருக்குமாக்கா? லட்சுமி தான் இப்ப கோழி ஒண்ணு முட்டை விடலன்னா என்ன சொன்னா? எக்க இந்த பரமும் அவியிட்டே இருக்கு மத்திடுங்க. நான் என் பையனுக்கு இப்ப முட்டை கொடுக்கம்ல, அவியிட்ட தான் வாங்கிட்டு வந்தாவ எங்க வீட்டுக்காரவிய. பரமுனா அந்த பரமேஸ்வரி வீலாமா? இந்த ரெண்டு பேர் தள்ளி இருக்காவல, அவியதுன்னு சொல்லியா? ஆமாக்கா, அவியதான் அவியதான். மினி, கொஞ்சம் அந்த வீடு வர போய் வாங்கிட்டு வரியாமா ஒரு 20 முட்டை போல.
ஏக்கா இவ யார சொல்லான்னு எனக்கு தெரியாதுக்க, தெரிஞ்சா கூட போலாம், கரெக்டா சொன்னா போயிருவேன்.
எடி, நான் உன் கூட வாரேன், வந்து உனக்கு வழி காமிச்சு தாரேன்.
ஆ உமா வந்தானா போயிடலாம்.
எடி, அப்ப நானும் வரேன் கூட.
ஏக்கா என்ன பிக்னிக்கா போறோம், நான் வாரேன் நீ வாரேன்னு சொல்லிட்டு?
மினி, நான் உள்ள போறேன், தேங்காய் எடுத்து வைக்கணும் பாத்துக்க. நீ வாங்கி கொஞ்சம் தந்துரு. இப்ப நான் ஒரு 10 நிமிஷத்துல கிளம்பிடுவேன். அவ எப்ப வந்தோடனே.
ஆ சரிக்கா வாங்கிட்டு வரேன்.
எடி, சும்மாயே இருந்து சிறையா வருவி, என்னையும் கூட்டிட்டு போ.
எந்திரிச்சு வாங்க, எங்கனாலும் மொத ஆள கிளம்பிருங்க, எங்க போறேன் யாது போறேன் ஒண்ணும் தெரியாம.
ரொம்ப உன்கிட்ட தான் ஸ்கூட்டி இருக்குன்னு படம் காமிக்காதானே? ஸ்கூட்டி இருக்கிறதுனால தானே கூட்டிட்டு போக சொல்லியும். பாரு, உன் கண்ணு முன்னாடியே நானும் உன்னோட நல்ல அழகான ஸ்கூட்டி, எலக்ட்ரிக் ஸ்கூட்டி ஒன்னு வாங்கி ஓட்டல, என் பேர் வசந்தா கிடையாது. ஏன் இழுவ சிரிப்பெல்லாம் பயங்கரமா இருக்கு? ஆ எம்மா, என்ன வலி வலிக்குது. ரொம்ப ஒரு மாதிரியா தான் சிரிக்கா. ஏன் நாங்கெல்லாம் ஸ்கூட்டி வாங்க மாட்டோமா? ஸ்கூட்டி வாங்கி ஓட்டி காமிக்க முடி. ஓட்டுங்க, அதுக்கப்புறம் பாப்போம்.
நீங்க ரெண்டு பேரும் இப்படி நின்னு சண்டை போட்டே நில்லுங்க, நான் போறேன். இதுக்கு மத்தியில உயிர் வாழறது பெரிய கஷ்டமா இருக்கம்மா.
எடி நில்லு, நானும் வாரேன். நானும் வாரேன் டி. வா, வராதன்னு சொன்னா கேட்க போற. பொம்பளைய பாரு பொம்பளைய. நான் தான் அந்த அக்கா வீடு எங்க இருக்கான்னு கூட்டிட்டு போறேன்னு சொன்னேன். இது அவிய ஓடியாச்சு. என்னத்துக்கு போறாவளோ தெரியல. என்னெல்லாம் கொண்டு போனோம்? முட்டை, நல்லெண்ணெய், தேங்காய், பழம். தேங்காய் வீட்டுல இருக்க எடுத்து வச்சிடலாம். முட்டை இவ்வளோ சொல்லி விட்டாச்சு, வாங்கிட்டு வந்துருவாள்வ. இனி பழமும் நல்லெண்ணெயும் வாங்கணும். இவிட்ட ஒரு ஃபோன் அடிச்சு வரும்போது வாங்கிட்டு வர சொல்லிடுவோம். ஆ ஹலோ,
ஆ சொல்லு தங்கம்.
எங்க வந்துட்டு இருக்கீங்களா?
ஆமாமா கிட்ட வந்துட்டே மத்துக்க.
அப்படியா? ஒண்ணு இல்லங்க, வரும்போது ஒரு ஜீப்பு பழமும் மாறி ஒரு பாட்டில் நல்லெண்ணெய் வாங்கிட்டு வரீங்களா?
ஆ சரி சரி வாங்கிட்டு வரேன் வாங்கிட்டு வரேன்.
சீக்கிரம் வந்துருங்க, நேரத்தோட போகணும்ல.
ஆ சரிம்மா வாரேன் வை. ஆ
தேங்காய், பூ, பழம், நல்லெண்ணெய் எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இந்த பிள்ளைகள் எப்ப முட்டையை கொண்டு வரேன்னு தெரியலையே. வந்த உடனே கிளம்ப வேண்டியதான்.
தங்கம் போவோமா?
ஆ போலாம் போலாம். நல்ல நாட்டுக்கோழி முட்டையா பார்த்து வாங்கிட்டு வரதுக்கு இந்த பிள்ளைகிட்ட சொல்லி அனுப்புனா இன்னும் காணையில வந்துடுங்க.
யார்கிட்ட சொன்னா?
இந்த உமா, வசந்தா, மினி அவள்கிட்ட தான் சொல்லி விட்டேங்க. சொல்லி விட்டு ஒரு அரை மணி நேரம் இருக்கு, இன்னும் ஆள்களை காணையில.
அவள்கிட்ட சொல்லிவிட்டா விளங்குமா? நீயே போய் வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல இதுக்கு.
எங்க அவனா ஸ்கூட்டில போயிருவாள்ல, நானும் இங்க இருந்து அங்க வர நடந்து போகணும். அதுக்கு மாச்சோட்டு தான் அவட்ட சொல்லி விட்டேன்.
உனக்கு எல்லாத்துக்கும் மாச்சல். என்னையும் சீக்கிரம் வாங்க வாங்கன்னு படபடத்துக்கிட்டு இப்ப நின்னுட்டு இருக்கா. எக்க
என்ன வந்துட்டால? ஏன் இவ்ளோ நேரம்?
எக்காவி வீட்ல இல்ல, எங்க இருக்காவன்னு தேடி கண்டுபிடிச்சு அவட்ட இருந்து வாங்கிட்டு வரேன்டாமா. அதான் யாராயிட்டு அவிய தங்கச்சி வீட்டுல போய் இருந்தாவ.
வீட்ல இல்லாம அவ எந்தால போனா?
அவிய தங்கச்சி வீடு எங்க இருக்குன்னு பார்த்து தேடி மாதிரி அங்க போய் அவியில கூட்டிட்டு வந்து மாதிரி வீட்டுல வாங்கியிருக்கு.
அப்படியா? 20 கிடைச்சாமா?
ஆ கிடைச்சுக்க.
ஒரு முட்டை எவ்வளவு ரூபாமா?
15 ரூபா. நீங்க பிறகு கொடுத்துக்கிடுங்க என்னக்கா.
ஆ சரிம்மா, கொடுத்துக்கிட்டேன்.
இந்தாங்க
பரவாயில்ல, நல்லா இருக்கு எல்லா முட்டையும்.
உள்ள எடுத்து வச்சுடுங்க.
ஆ சரிம்மா, உடையாம பத்திரமா எடுத்து வைக்கணும். இப்படியே வச்சா உடஞ்சிரும்ல. ஒரு இதுல போட்டு நியூஸ் பேப்பர்ல வச்சு எடுத்துட்டு போறேன்.
ஆ எப்படி வசதியா பாத்துடுங்க.
ஆ எங்க இருந்துடுங்க, ஒரு பாட்டில்ல ஒவ்வொண்ணா நியூஸ் பேப்பர்ல சுத்தி வச்சு எடுத்துட்டு வரேன்.
நில்லு, நானும் வாரேன். 20 முட்டையும் மடக்கி உள்ள வைக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆக்குவா? நானும் வாரேன் வாரேன். எப்ப தண்ணி ஊத்தி அவனுக்கு கேட்கலான்னு பார்த்தேன். சரி வெளியே வருவாவல்ல கேட்டுக்கிடலாம்.
எப்ப தண்ணூத்தி அவனு கேட்கலான்னு பார்த்தா ஆள காணையிலேயே.
பொறுங்க பொறுங்க வருவாவ.
என்னம்மா எல்லாரும் வெளியே நிக்கிறிய?
ஆமாக்கா நீங்க வருவியன்னு தான் நிக்கும். ஆமா எத்தனை மணிக்குக்கா தண்ணி ஊத்தியாவ?
அது தெரியல பத்துக்க. எப்படியும் சூரியன் இனி அஸ்தமிச்ச பிறகு தானே, அதனால 6 மணிக்கு மேலேயே தான் இருக்கும். இனி எத்தனை மணின்னு இது பண்ணல பத்துக்க. நான் மணி அங்க குறிச்ச உடனே உன்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லேனுமா? ஆ சரிக்கா சரி. மணி தான் தெரிஞ்சிருந்தா நான் உங்களை இப்பவே கூப்பிட்டு போட வந்துருங்கன்னு சொல்லிட்டு, மணி தெரியாதனால தான் ஒண்ணும் சொல்லல பத்துக்க. ஆ சரிக்கா பரவாயில்ல, நான் ஃபோன் பண்ணுவேன், 3 பேரும் வந்துருங்க. லட்சுமிட்டையும் சொல்லுவேன், அவளையும் கூட்டிட்டு வந்துருங்கம்மா. ஆ சரிக்கா, அது கண்டிப்பா வந்துருவோம். ஆ சரிம்மா, நாங்க இப்ப போயிட்டு வரோம்ல. ஆ சரிக்கா. எங்க வாங்க, பைக் எங்க?
அண்ணா அங்க தள்ளி விட்டுருக்கேன் வா. போயிட்டு வரமா.
ஆ சரிண்ணே.
ஆட்டனே பார்த்து போயிட்டாங்க. ஆட்டுமா.